Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்ம பொதுவான ஆன்மீக குறிப்பை தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருமணமான பெண்கள் வந்து டிசைன்னு சொல்லி காலில் வந்து ஒரு 2-3 மெட்டிகளை வந்து அணிஞ்சிருப்பாங்க. அப்படி அணியவே கூடாது. ஒரு மெட்டியை மட்டும்தான் வந்து காலில் வந்து அணியணும். ஒருவேளை வந்து 2-3 மெட்டிகளை வந்து அவங்க அணிஞ்சிருந்தாங்கன்னா கணவனின் உடல் பாதிப்பை வந்து ஏற்படுத்தும்னு கூட வந்து சொல்லுவாங்க. அதனால் வந்து இந்த வருமானம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாதிக்கும். அதே மாதிரி கோயிலில் வந்து பிரசாதமாக வந்து துளசி கொடுப்பாங்கல்ல, அந்த துளசியை வந்து தலையில வந்து வைக்கவே கூடாது. பெண்கள் எப்போதுமே வந்து நடக்கும்போது முந்தானையை விட்டு தொங்க விடக்கூடாது. எப்பவுமே வந்து அந்த முந்தானையை வந்து உங்களுடைய இடுப்புல சொருகி தான் வந்து நீங்க நடக்கணும். சில பேர் வந்து ஹைன்னு சொல்லிட்டு தொங்க விட்டு நடப்பாங்க. அதெல்லாம் வந்து நீங்க அப்படி பண்ணீங்கன்னா வீடு வந்து ஆடிரும்னு கூட வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி அமாவாசை தவசம் அன்னைக்கு வந்து கண்டிப்பா வீட்டில் வந்து கோலம் இடவே கூடாது. இது ஒன்று. அப்புறம் கர்ப்பமான பெண்கள் வந்து இந்த உக்கிர தெய்வங்கள் இருக்கிற கோயிலுக்கு வந்து போகவே கூடாது. அதே மாதிரி கோயில் வந்து போகும்போது வந்து இந்த தலைமுடியை வந்து விரிச்சு விட்டுட்டு போறது அதெல்லாம் வந்து கூடவே கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு அபசகுணமாக வந்து கருதப்படுது. அதாவது வந்து தலைவிரி கோலமா வந்து போவே கூடாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.